ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை உன்னிடம் எதிர்பார்ப்பது இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் தங்கமே. அதை நீ செய்துவிட்டால் உன்னுடைய துணை உன்னை விட்டு எங்கேயும் செல்ல மாட்டார். அவர் உன்னிடம் எதிர்பார்ப்பது என்னவென்றால் உன்னுடைய முழுமையான அன்பும் மரியாதையும் தான். நீ அதை அவருக்கு கொடுத்து விட்டால் போதும் தங்கமே. அவர் நிச்சயம் உன்னை விட்டு செல்லாமல் உன்னையே நெருங்கி சுற்றி சுற்றி வருவார். அவர் இப்பொழுது மிகுந்த வருத்தத்தில் உள்ளார். அவருடைய மனம் தெல்ல தெளிவாகவே இல்லை. ஏதோ ஒரு யோசனையில் அவர் இருந்து கொண்டே இருக்கின்றார். இந்த நிலையில் நீ அவரிடம் அன்பாகவும் மரியாதையாகவும் பாசமாகவும் பேசினால் நிச்சயம் உன்னுடைய துணை உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டார் தங்கமே. அவருக்கு தேவை இப்பொழுது ஒரு ஆறுதல் தான். அந்த ஆறுதலை நீ கொடுத்து விடு. அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ முடியும். உன்னுடைய துணையும் உன்னிடம் எதிர்பார்ப்பது அன்பும் மரியாதையும் தான். அதை நீ அவருக்கு கொடு தங்கமே. நிச்சயம் நீ நன்றாகவே வாழ்வாய். வாழ்க்கை என்றால் கஷ்டம் நஷ்டம் இருக்கத்தான் செய்யும். அதை அனைத்தையும் கடந்து வந்துவிட்டால் வெற்றி என்ற பாதை உன்னை நான் அழைத்து செல்வேன். அதுவரை பொறுமையாக இரு. இப்பொழுது உன் துணை உன்னிடம் எதிர்பார்ப்பதை அவருக்கு கொடு தங்கமே. நிச்சயம் அவர் உன்னை விட்டு எங்கேயும் செல்ல மாட்டார். அவர் வலியில் இருக்கும் பொழுது நீ ஆறுதலாகவும் மருந்தாகவும் இரு. அந்த மருந்தாக நீ இருந்தால் வாழ்க்கை முழுவதும் அவருக்கு நோயே வராது. நீ ஒரு நல்ல மருந்தாக அவருக்கு இருக்க வேண்டும் தங்கமே. உன்னுடைய துணை உன்னிடம் எதிர்பார்ப்பதை நீ நிறைவேற்றியே கொடு. நான் இருக்கின்றேன் உனக்காக அப்பா. நான் அனைத்தையும் மாற்றி விடுவேன். ஒரு நொடி போதும் எனக்கு. அனைத்தையும் மாற்றி வாழ்க்கையில் நீ ஜெயித்து விடுவாய். என் மேல் மட்டும் நம்பிக்கை வை தங்கமே. நான் இருக்கின்றேன். ஓம் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.